Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai Thudiyalur அடுத்துள்ள வரப்பாளையம் பகுதியில் ஆனந்தகுமார் என்பவருடைய தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்தில் கார் டிரைவர் கனகராஜ் வசித்து வருகிறார். நேற்று இரவு பத்து மணியளவில் ஒற்றை காட்டு யானை ஒன்று அந்த தோட்டத்திற்கு வந்து வீட்டின் கதவை திறந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த மக்காச்சோளத்தை சாப்பிட்டுள்ளது. அப்போது வீட்டினுள் இருந்த கனகராஜ் எந்த சத்தமும் போடாமல் அமைதியாக இருந்துள்ளார். அதன் பின்னர் காட்டு யானை வீட்டை சுற்றி சுற்றி வந்துள்ளது. இதனை டிரைவர் கனகராஜ் வீடியோ எடுத்துள்ளார். தொடர்ந்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அந்த ஒற்றை காட்டு யானையை விரட்டி மலைப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். அதேபோல நேற்று முன்தினம் தாலியூரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் அந்த ஒற்றை காட்டு யானை சுற்றி வந்தது அங்கிருந்த ஒரு வீட்டின் சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இந்த ஒற்றை காட்டு யானை வேட்டையன் யானை என்றும் உடனடியாக அந்த வேட்டையன் காட்டு யானையை ஏதாவது அசம்பாவிதம் நடைபெறும் முன்பு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் அங்குள்ள விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நன்றி.